வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எனது வாழ்க்கை விளக்கம் பக்கம் எண் இருபத்தி ஏழு. முக்தி என்றால் என்னவென்றேன். முக்தி மோட்சம் எல்லாம் ஒன்றுதான் என்றார்கள். அப்போது முதலைக்கு முக்தி, யானைக்கு மோட்சம் என்று நீங்கள் சொன்னவை இரண்டுமே சண்டையிலே செத்து போய்விட்டன என்றுதானே விளக்குகின்றது என்றேன். என் அன்னை கூர்ந்த அறிவு படைத்தவர். எனது மனநிலையை புரிந்து கொண்டார். எனக்கு பெரியவர்கள் சொன்ன கதையை அப்படியே உனக்கு சொன்னேன், மற்றவை எனக்கு தெரியாதப்பா என்றார்கள். பிறகு எனது தந்தை வந்தார். நான் விடவில்லை. அப்பாவிடமும் இதே பேச்சு. அவரும் அன்னையைப் போன்றே பதிலளித்தார். நானும் என் கருத்தையே எடுத்துச் சொன்னேன். என் தந்தைக்கு மகிழ்ச்சி பொங்கியது. அவரால் தாங்க முடியவில்லை. எனது அன்னையை நோக்கினார். என்ன, இவன் நமக்கு ஒரு முருகனாகவே பிறந்திருக்கிறான், பார்த்தாயா? குழந்தை வயதிலேயே பிரணவத்திற்கு அப்பனையே விளக்கம் கேட்டு பின் அவனே தந்தைக்கு பிரணவ ரகசியத்தை விவரித்து கூறினான் முருகன். தந்தையையே முருகன் வியப்பில் ஆழ்த்தினான். அதுபோல்தான் இருக்கிறது இவன் நமக்கு விளக்கம் கூறுவது என்றார். இருவர் உள்ளங்களும் பெற்ற மகிழ்ச்சியினை யானே அறிவேன். அப்போதை விட அறுபத்தி ரெண்டு ஆண்டுகட்கு பின் கூட இப்போதும் அக்காட்சியை நினைந்து இன்புறுகிறேன். இந்த முறையில் பல கற்பனை கதைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்தேன். என் மனோ நிலைமை தெரிந்த என் தந்தை ஒரு மாற்று வழி கண்டார். எனக்கு சதகங்களை சொல்லிக் கொடுத்தார். படிக்கத் தெரியாத அவர் அறப்பளீசுர சதகம், தண்டலையார் சதகம், குமரேச சதகம் இவையெல்லாம் எப்படியோ மனப்பாடம் செய்து வைத்திருந்தார். முதலில் அவற்றை புத்தகமில்லாமலே சொல்லிக் கொடுத்தார். பிறகு எனக்கு எழுத்து கூட்டி படிக்கத் தெரிந்த பின் அச்சதகங்களை வாங்கி கொடுத்து படிக்கச் செய்தார். கொண்டாடும் பண்டிகைகளுக்கு விளக்கம் கேட்பேன். அவர்களுக்கு தெரிந்த வரையில் சொல்வார்கள். சில சமயம் எனக்கு மன நிறைவு ஏற்படாது. நம்மளுடைய அருட்தந்தை அந்த குழந்தை வயதிலேயே எவ்வளவு ஒரு அறிவு கூர்மை. அந்த சுவாமி மலையில அந்த பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் முருகன் கொடு.